ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்னைக்கு Dallas Texasல ஒரு மால்குள்ளே என்ட்ராகிறோம் அப்படின்னு நினச்சி தாங்க என்ட்ரானோம். ஆனால் அதில் தான் ஒரு ட்விஸ்ட்டு. ஏன்னா நாங்கள் என்ட்ரானது மால் இல்லை, ஃப்ரிஸ்கோ பப்ளிக் லைப்ரரி. Dallasல இருக்கிற ஒரு சிட்டி தாங்க ஃப்ரிஸ்கோ. ஸோ அதுக்குள்ளே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். பிரம்மாண்டமான ஒரு லைப்ரரிங்க. இதோடைய டோட்டல் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 1,58,068 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த இடம் இருக்குங்க. எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஆனால் இதோடைய லேண்ட், அதாவது கம்ப்ளீட்டான உங்களுக்கு லைப்ரரியோடைய லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40,000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மேலெல்லாம் லெட்டர் வச்சுருந்தாங்க. இதை படிக்கிறதுக்குள்ள நமக்கு கழுத்து வலிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் புக் எடுத்து படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோங்க. உள்ளே என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே ரிட்டர்ன் விண்டோ இருந்தது. ஸோ ஈஸியாக நம்ம ரிட்டர்ன் புக்ஸ்லாம் வந்துட்டு ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கான்ஃபரன்ஸ் ரூம் இருந்தது. சம்மர் நடக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு சம்மருக்கு நிறைய ஆக்டிவிட்டி இருந்தது. பசங்களுக்கு படமும் போட்டிருந்தாங்கங்க. அதாவது 2:15க்கு கேட் ஓப்பன் ஆகும், 2:30க்கு படம் ஸ்டார்ட் ஆகும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இது நடக்கும். ஸோ சம்மருக்கு வந்துட்டு பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே கொண்டு வந்து விட்டுறலாம். ஒரு 2 மணி நேரம் பேரண்ட்ஸ்க்கு ஃப்ரீ டைம் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் டீனேஜர்ஸ்ல இருந்து அடல்ட்ஸ் வரைக்கும் எல்லா விதமான ஆக்டிவிட்டீஸும் இருக்குங்க. இந்த லைப்ரரியில மொத்தம் பார்த்தீங்கன்னா 16 ஸ்டடி ரூம்ஸ், 4 கான்ஃபரன்ஸ் ரூம், இது போக ஏகப்பட்ட மீட்டிங் ரூம்ஸ், கம்யூனிட்டி ஹால்னு நிறையவே இருக்குங்க. இதுல அவ்வளோ சூப்பர் டூப்பரான ஒரு லைப்ரரியை நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ பெரிய லைப்ரரியும் நான் பார்த்ததில்லை. ஆனா இதுதான் 6th largest library இன் Dallas. மீதி 5 எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியாதுங்க. ஆனா நான் பார்த்த முதல் இவ்வளோ பெரிய லைப்ரரி இதுதாங்க. அது ஒரு மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பூத் மாதிரிலாம் வச்சு சூப்பரா நமக்கு இண்டிபெண்டா படிச்சுக்கலாம், டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கலாம் அப்படின்றதுக்கு ஸ்டடி ரூம்ஸ். இந்த மாதிரி ஒரு பெரிய டீரெக்ஸோடைய போன் அது வந்துட்டு செம்மையா இருந்துச்சுங்க. ஒரு ஸ்கல்ப்சர் வந்து சூப்பரா வச்சிருந்தாங்க. அது வந்துட்டு அவ்வளோ அழகா இருந்தது. அது மட்டும் இல்லாம கீழே பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அந்த டீரெக்ஸோடைய கால் தடம் வந்துட்டு வைப்ரேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அது மேல நிக்க வச்சு அது உண்மையிலே வைப்ரேட்டும் ஆச்சுங்க. நல்லாவும் இருந்தது அந்த ஃபீல். ஸோ இது வந்துட்டு 2 ஃப்ளோரா இருக்குங்க. ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்துட்டு கீழே தான் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். மேலே போகிறதுக்கு இது ஸ்டெப்ஸ்ன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் இல்லை, இது வந்துட்டு உட்காந்து நம்ம படிச்சுக்கலாம். நம்ம செல்ஃபோனில் லேப்டாப்ல சார்ஜ் போட்டுக்கிறதுக்கு அவுட்லெட்டும் இருக்கு. ஸோ மேலே போகிறதுக்கு தயவுசெய்து ஸ்டேர் கேஸை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் ஸ்டேர் கேஸை ஏறி மேலே போனோங்க. மேலே போனோடனையும் ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருந்ததுங்க. மேலே தான் உங்களுக்கு printing, scanning, copy and fax எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரிண்ட் வந்துட்டு பிளாக் அண்ட் ஒயிட் வந்துட்டு உங்களுக்கு 10 சென்ட் தாங்க. அதுவுமே டபுள் சைடு எடுக்கிறீங்க அப்படின்னா 20 cent. Colour copy double side எடுத்தீங்கனாலுமே 50 cent தாங்க. ரொம்ப சீப்பான ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்கிற ஆப்ஷன் நமக்கு லைப்ரரியில உண்டு. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட பசங்க வந்துட்டு உட்காந்து படிக்கிறதுக்காக நிறைய சேர்ஸ் அண்ட் டேபிள்ஸ் வச்சிருந்தாங்க. ஸ்பேஸ் மேக்கர்னு ஒரு ரூம் இருந்ததுங்க. டீனேஜ் பசங்களுக்குன்னே ஒரு இடம் இருந்துச்சு. அங்க நிறைய இந்த ஸ்டெம் ப்ராஜெக்ட் கிட்ஸ் எல்லாமே நிறைய இருந்ததுங்க. அந்த மாதிரி குட்டி குட்டி கிட்ஸ் எல்லாம் வந்துட்டு நிறைய இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பசங்களுக்கு கேம் விளையாடணும் அப்படின்னு நினைச்சாலுமே கம்ப்யூட்டர் ரூம்ஸும் இருந்ததுங்க. ஸோ பசங்களுக்கு வந்துட்டு ஒரு குரூப் ஸ்டடி பண்றதுக்கு, ஒரு ப்ராஜெக்ட் மேக் பண்றதுக்கு, ஒரு டிஸ்கஷனுக்கு எல்லாமே இங்க வந்துட்டு அவ்வளோ வசதியா இருந்தது. எக்ஸ்பாக்ஸும் கனெக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க பசங்க விளையாடுறதுக்காக. ஸோ குழந்தைங்களுக்கு உங்களுக்கு பிக்சர் புக்ஸ், போர்ட் புக்ஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபிக்ஷன், நான் ஃபிக்ஷன், சாப்டர் புக்ஸ்ன்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தது. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்டடி ரூம்ஸ்ல நம்ம போய் நம்ம வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து போய் குரூப் ஸ்டடி பண்றதுக்கும் நிறைய வசதிகள் இருந்துச்சுங்க. ஸோ பசங்களுக்கு படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கூட்டுறதுக்காக இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு செட்டப் வச்சிருந்தாங்க. கலர் கலரான சேர்ஸ்லாம். ஸோ இதை பார்க்கும் போதே அவ்வளோ அழகா இருந்துச்சு. நான் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் போனோம். ஆனால் என் பையன் வந்துட்டு படிக்கிறதுக்கு உட்காந்துட்டான். ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளே ஏரியா, இதுதாங்க ஹைலைட்டு இந்த லைப்ரரியில. நீங்க உள்ள என்ட்ரானோன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு 0 to 5 இயர்ஸும், right hand side வந்துட்டு உங்களுக்கு 6 to 12 இயர்ஸும். ஸோ 6 to 12 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரானோன்னா சயின்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் மாதிரிலாம் நிறைய இருந்ததுங்க. ஸோ ரோபோ வச்சு ஒரு ப்ராஜெக்ட் இருந்தது. அதுவுமே வந்துட்டு பசங்களை வச்சு நிறைய பேர் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சயின்டிஃபிக் ப்ராஜெக்ட்ஸும் நிறைய இருந்தது. ஸோ நம்ம லேப்லலாம் உள்ள அந்த அமீபா இதெல்லாம் பார்ப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட இருந்ததுங்க ரொம்ப க்ளோஸ்அப்பாக பார்க்கறதுக்கு. ஸோ அந்த ஆப்ஜெக்ட்டும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பசங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக ரேஸ் ட்ராக்கும் வச்சுருந்தாங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க விளையாடுறதுக்கு. எனக்கே ஜாலியாகிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். நல்லா நானும் பசங்களோட சேர்ந்து ரேஸ் விட்டுட்டு இருந்தேன். ரொம்ப ஸ்பீடாகவும் போச்சு எல்லா காருமே. ரொம்ப நல்லா இருந்தது அது பார்க்கறதுக்கு. ஸோ அது நல்லா பசங்க நல்லாவே கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 0 to 5 years வந்துட்டு குட்டி குழந்தைங்களுக்கு, அதாவது ரொம்ப பேபியா இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்க சும்மா கூட்டிட்டு வரணும், பசங்களை பார்க்கணும் அப்படின்றதுக்கு அவங்களுக்குமே தனியா ஸ்பேஸ் இருந்துச்சு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா சாஃப்டான ஒரு கார்பெட் தான் போட்டிருந்தாங்க, பசங்களுக்கு எதுவும் ஹர்ட் ஆயிடக்கூடாதுன்னு. அதுக்குள்ள வந்துட்டு ஒரு அடல்ட் அலௌடுங்க, பேரண்ட்ஸ் யாராவது போய் உள்ள உட்காந்துக்கலாம் குழந்தைங்களோட. ஸோ கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரிட்டன் அண்ட் பிளே டாய்ஸ் இருந்ததுங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது. நமக்கே ஆசை வரும் விளையாடுறதுக்கு, அவ்வளோ அழகா இருந்துச்சு. டைனி மார்க்கெட் வச்சிருந்தாங்க. என் பசங்க உள்ள என்ட்ரானோடனே ஒவ்வொரு டாய் வெஜிடபிள்ஸும் எடுத்து அதை ஸ்கேன் பண்ணி செக் அவுட் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தானுங்க. அவ்வளோ சூப்பரா டைம் பாஸ் ஆகுங்க இங்க. இதெல்லாம் வந்துட்டு அப்பப்போ கிளீன் பண்ணுவாங்க போல, அவ்வளோ கிளீனாவும் இருந்துச்சு. இடமே பாத்தீங்கன்னா ரொம்ப கிளீனா இருந்தது. ரொம்ப சூப்பரா இருந்தது பசங்க என்ஜாய் பண்றதுக்கு. ஸோ இந்த டைனி மார்க்கெட்ல நீங்க ஷாப்பிங் முடிச்சுட்டு வெளியே வந்தோன்னே பாத்தீங்கன்னா கிச்சன் இருந்ததுங்க. ஸோ உள்ள போய் அப்படியே சமைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி என் பசங்க போய் சமைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு செட்டப்பா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சைட்ல வந்துட்டு வெட்டினரி கிளினிக்னு சொல்லிட்டு சில பொம்மைகள், பசில்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. அனிமலோடைய டாய்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. அது பக்கத்துலயே கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க்கும் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் ட்ரெயின் தாங்க ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இந்த கறி அள்ளி போட்டு உள்ள அதை ஆன் பண்ணி சவுண்டெல்லாம் வேற வருதுங்க ட்ரெயின்ல. அவ்வளோ சூப்பரா இருந்தது. பசங்களுக்கு செம்ம என்ஜாய்மெண்ட்டா இருக்கும். நமக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஆயிடுச்சு. அந்த கறி அள்ளி போட்டு உள்ள அதுக்கப்புறமேட்டு அதை ஆன் பண்ணி சவுண்டு வர்றது. என் பையன் வந்துட்டு என் சின்னவனை வந்துட்டு அசிஸ்டண்டா யூஸ் பண்ணிக்கிட்டான். அதை கொண்டு போய் வெயி, நான் வண்டியை ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அசிஸ்டண்டா யூஸ் பண்ணிட்டு அவன் என்ஜாய் பண்ணி விளையாட ஆரம்பிச்சிட்டு இருந்தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த Frisco Library வந்துட்டு உங்களுக்கு கட்டுறதுக்கு $62 மில்லியன் ஆயிருக்காங்க. ஸோ ஃப்ரிஸ்கோ வந்துட்டு உங்களுக்கு சிட்டிக்கு இவ்வளோ ஃபண்ட் இருந்ததுனால இதை நல்லாவே யூட்டிலைஸ் பண்ணியிருந்தாங்க. மக்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்க. ஃப்ரீயா வந்துட்டு குழந்தைங்களை நம்ம ஈஸியா விளையாட விடுறதுக்கும் படிக்க வைக்கிறதுக்கும் அவ்வளோ சூப்பரான ஒரு இன்னோவேட்டிவான ஒரு ஐடியா தாங்க இந்த ஃப்ரிஸ்கோ லைப்ரரி. ஃப்ரிஸ்கோ சிட்டிக்கே இது ஒரு பெருமையான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஸோ இதுதான் பேபி அண்ட் டாட்லர்ஸ் ரூம்க்கு நாங்கள் கடைசியாக வந்துட்டு ஃப்ரிஸ்கோ லைப்ரரி டூரை முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and subscribe. Thank you.